வாங்க அன்பு மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக இந்த மாதம் பிப்ரவரி பதினைந்திற்குள் இது உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். எதிரியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு நிதானமான போக்கோட உங்கள் திறமை வெளிப்படுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே இருப்பாங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராசியில் புதன் வர்றதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதகமான அமைப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் சுப நிகழ்ச்சிகளோடு சேர்த்து மன மகிழ்ச்சி இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்க போகுது. இந்த மிதுனத்தை பொறுத்தவரை மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதம் அப்படின்னு இருக்கவில்லை உங்களுக்கான கிரக நிலைகள் குறிப்பாக இந்த மாதத்துல ராசியில் குரு வக்கிரமாக, தைரிய வீரியஸ்தானத்தில் உங்களுக்கு கேது, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் புதன் சனி ராகு என உங்களுக்கான கிரகங்கள் உள்ளன. இப்படி உங்களுக்கான கிரகங்கள் உள்ள வேளையில இந்த பிப்ரவரி மாதத்துல உங்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள் என்ன, அதிர்ஷ்டமான தினங்கள் என்னங்கிறத இங்க பார்க்கலாம். அதிர்ஷ்டமான தினங்களை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இந்த இரண்டு நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்களா பார்க்கப்படவில்லை. நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதத்துல பிப்ரவரி பதினாறு பதினேழு பதினைந்து இந்த மூன்று நாட்களும் நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்களா பார்க்கப்படுது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவானை சார்ந்து உங்களுக்கு புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் வியாழக்கிழமை இந்த மூன்று நாட்களும் உங்களுக்கு அதிக அதிர்ஷ்டமான நாட்களாக பார்க்கப்படுது. இதே போல நீங்க ராசி பலன்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா எல்லா ராசிகளுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. உங்களுக்கான பொது பலன்களை பார்த்து பரிகாரங்கள் நட்சத்திர பலன்கள் எல்லாத்தையுமே இங்க விரிவா பார்க்கலாம். இந்த நிதானத்துக்கு பெயர் போனவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. இந்த நிதானத்தின் காரணமாக தான் நீங்க நிறைய வெற்றிகளை பெற போறீங்க. இந்த மாதத்துல ராசியின் அதிபதியான புதன் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு பாக்கியம் அதிகமாக வந்து சேரும். அதாவது பணவரத்து மட்டும் இல்லாம செல்வ செழிப்போட இந்த கால நேரத்துல நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா புதன் பகவானை சார்ந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த கால நேரத்துல சீரும் சிறப்புமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பயணங்கள், நிறைய பயணங்கள் செல்ல வேண்டிய வேலை காலம் நேரம் இதுன்னு சொல்லலாம். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயணங்கள் இன்ப சுற்றுலாவாக இருக்கிறது கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த கால நேரத்தில் உங்களுக்கு ஒரு மன அமைதியான போக்கு இருக்கும். இந்த தெளிவான மனநிலையானது உங்களுக்கு மேலும் மேலும் வெற்றிகளை ஈற்றுவதற்கு ஒரு காரியமாகவும் காரணமாக இருக்க போது உங்க புத்தி சாரிய சாதுரியம் மூலியமா இந்த கால நேரத்துல நீங்க நிறைய காரியங்களை சாதிக்க போறீங்க. சாதிக்கிறது மட்டும் இல்லாத உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த வாக்கை நீங்க இப்போ வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா அந்த வார்த்தையை காப்பாற்றணும்னு வந்து பாடுபடுவீங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மதிப்பும் மரியாதையும் உங்க நண்பர்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த சமுதாயத்திலையும் உயரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்படி நீங்கள் வந்து ஒரு சொல் வீரராய் இல்லாமல் செயல் வீரராக இருக்கிறதுனால உங்களுக்கு பாராட்டும் சேர்ந்து இந்த கால நேரத்தில் கிடைக்க போகுதுங்க. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நீங்கள் உற்சாகமாக காணப்படுவீங்க. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உற்சாகமாகவே இருப்பீங்க. இந்த உற்சாக நிலையே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி தோல்விகள் மாறி மாறி வந்தாலும் அதை வந்து ஈடு கொடுத்து மேலே வந்து முன்னேறதுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு இந்த உற்சாக மனநிலையானது உங்களுக்கு இந்த கால நேரத்தில் தரப்போகுதுன்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் தொழில் வியாபாரம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றமும் முன்னேற்றமும் அடைய போகுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா புதிய புதிய திட்டங்கள், அதாவது புதிய தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா விரிவுபடுத்துறதுக்கான திட்டங்களை செயல்படுத்துவீங்க. திட்டங்களை செயல்படுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த திட்டங்களை செயல்படுத்துகிற வேலையில புதிய புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படுது. இப்படி புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுனால இந்த புதிய ஆர்டர்களை சார்ந்து நீங்க ஏற்றங்களையும் வெற்றிகளையும் பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு போறவங்களா இருந்தா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் இவ்வளோ சிறப்பாக இருக்கிறதுல வேலைக்கு போறவங்களா இருந்தா நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உற்சாகமா இருப்பீங்க. அதே போல கொடுக்குற வேலைகளை கொடுக்குற நேரத்துல செஞ்சு முடிப்பீங்க. இப்படி செஞ்சு முடிக்கிறப்ப என்னாங்கன்னா உங்களுக்கு அந்த வேலைகளை சார்ந்து ஒரு நன்மையான விஷயமோ இல்லை அந்த வேலைகள் நீங்க வந்து உற்சாகத்தோடு செயல்படுறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதே போல ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு அல்லது பொறுப்பு உயர்வு கிடைக்கலாம். இது ரெண்டுமே உங்கள் வாழ்க்கையிலையும் உங்கள் வாழ்க்கையோட முன்னேற்றத்திற்கும் முக்கியமான ஒரு காரணமாக மேலும் பார்க்கப்படுது. குடும்பத்தோடு சேர்ந்து இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விழாக்கள், கேளிக்கை நிகழ்ச்சிகள் எல்லாத்துலேயுமே வந்து கலந்து கொள்றதுக்கான சூழ்நிலை காணப்படும். இந்த சூழ்நிலையின் காரணமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான மனநிலையோட வந்து பார்த்தீங்கன்னா உற்சாகமாக காணப்படுவீங்க. இது உங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்பமான நாட்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்துல வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே குழந்தைகளை பொறுத்தவரை, குழந்தை இப்போ வந்து பெரியவங்களே இவ்வளோ உற்சாகத்தில் இருக்கப்போ குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா இதை விட இரண்டு மடங்கு உற்சாகத்தில் இந்த கால நேரத்தில் இருப்பாங்க. பெண்களை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள் இந்த கால நேரத்தில் சீரும் சிறப்புமா இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மன நிம்மதி. இதுவரை நீங்கள் தேடிட்டு இருந்த நிம்மதி உங்கள் வீடு தேடி வந்துருச்சு, கதவை தட்டி உங்கள் வீட்டுக்குள்ளே வரப்போகுது. அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செய்கிற காரியங்கள், ஒரு சில காரியங்கள் முன்னாடி வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த காரியங்களுக்கான பலன்கள் அப்போ கிடைச்சிருக்காது. அந்த பலன்கள் எல்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கான காலம் நேரம் வந்துருச்சுன்னு சொல்லலாம். பயணம் செல்ல நேரங்கள், பயணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் பெண்களை பொறுத்தவரை அதிகமான பயணங்கள் செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த பயணங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில வந்து ஒரு படிக்கற்களாகவும் உங்க முன்னேற்றத்திற்கு ஒரு ப வழிபாதையாகவும் இருக்க போது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி தலைவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த பொறுப்பு எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த பொறுப்பை அடுத்தவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா அதில் வந்து உங்களோட கவனத்தையும் கண்காணிப்பையும் ஒரு இது வச்சுட்டே இருங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இது சில நேரங்களில் உங்களுக்கு எதிர்பாராத ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறதுக்கான வாய்ப்புகள், அதாவது உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றத்திற்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. கலை கலை சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரப்போது. இந்த வாய்ப்புகளால் நீங்கள் வெற்றிகளை பெற போறீங்க.
மாணவர்களை பொறுத்தவரை நீங்க இந்த கால நேரத்துல கல்வியில மட்டும் கவனத்தை வச்சுக்கோங்க. இந்த கல்வியில கவனத்தை வச்சுக்கிறப்போ இதை சார்ந்து கல்வியில உங்களுக்கு ஏற்றம் அப்படிங்கிறது யாராலையும் தவிர்க்க முடியாத, தடுக்க முடியாத ஒன்றா பார்க்கப்படுது. இதே போல உங்களுக்கான பரிகாரங்கள் என்னங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கான எளிய பரிகாரங்களை பொறுத்தவரை பெருமாளை வணங்கு. அதாவது விஷ்ணுவின் அவதாரங்களை நீங்க பெருமாளா இருந்தாலும் சரி, விஷ்ணுவின் அவதாரங்களை வணங்கினாலும் சரி, குறிப்பா புதன்கிழமைகள்ல வணங்க. புதன்கிழமைகள்ல வணங்கி வரப்ப என்னாங்கன்னா உங்களுக்கு இதுவரை இருந்த தடைகள் நீங்கி உங்கள் குடும்பத்துல வந்து சந்தோஷமும் இன்பமும், ஏற்கனவே உங்க வீட்டுல வந்து சந்தோஷமும் இன்பமும் குடி வர ஆரம்பிச்சிச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் நிலைத்து உங்களுக்கு வாழ்க்கையில் இதுவரை இல்லாத சந்தோஷங்களை வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளானவர் உங்களுக்கு வழங்க போறார். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் திருமணம் சார்ந்த தடைகள் உங்களுக்கோ உங்க குடும்பத்துல யாருக்கு இருந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளின் அருளால் இந்த கால நேரத்துல நீங்க போகுது அப்படிங்கிறது தான் இன்னொரு சிறப்பா பார்க்கப்படுது இந்த கால நேரத்துல. அடுத்து இதுவரை உங்களுக்கான கிரக நிலைகள், பொது பலன்கள், பரிகாரங்களை பார்த்துட்டோம். நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். நம்ம முதலாவதா பார்க்கக்கூடிய நட்சத்திரம் மிருக சீரிசம் மூன்று நான்கு பாதம். இந்த மாதம் குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை எல்லாமே வாங்குவீங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்துல உங்கள் மேல இருக்க மதிப்பு, மரியாதை, பாசம் எல்லாமே பெருக போகுதுங்க. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் வந்து பெரிதாக இருக்கும். அந்த பெரிதான விஷயங்களை நீங்கள் எளிதில் செஞ்சு முடிப்பீங்க. இதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேரும் புகழும் இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு செயல் வீரராக பார்க்கப்படுவீங்க. கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமான போக்கு இந்த கால நேரத்தில் தேவைப்படுது. அதே போல் பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்களோட மனநிலையை அறிந்து நீங்கள் பேச வேண்டியது அவசியம். அப்படி பேசுகிறப்ப என்னாங்கன்னா அவங்க உங்கள் பேச்சை தட்டாமல் கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. அதனால கொஞ்சம் நீங்கள் இந்த கால நேரத்தில் நன்மைகளும் ஏற்றங்களும் அதிகமாக இருக்கவில்லை, கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சிங்கன்னா இந்த நன்மைகளும் ஏற்றங்களும் உங்களை வாழ்க்கையில் வந்து இதுவரை இல்லாத அளவுக்கு முன்னேற்ற பாதையில் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களோட சகோதர சகோதரிகளோட உடல் நலனில் இந்த கால நேரத்தில் கொஞ்சம் கவனத்தை வச்சுக்கோங்க. அவங்களுக்கு உடல் உடல் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் உங்களுக்கு இந்த கால நேரம் சிறப்பான நேரம் சிறப்பான நேரம்ட்டு. அதற்கு தகுந்தாற்போல் உங்களோட பொருளாதார நிலையும் இந்த கால நேரத்தில் முன்னேற போகுது. அந்த பொருளாதார நிலை முன்னேற்றத்தை நீங்கள் சரியாக பொருளாக வாங்கி வச்சுக்கோங்க. அதாவது வீடா மண்ணா மனையா பொண்ணா வாங்கி வைக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்க. அதை வந்து நீங்கள் கொஞ்சம் சிறப்பாக செய்யறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இங்கே அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். இந்த மாதம் முக்கியமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை உங்களுக்கு ஒரு குழப்பமான சூழ்நிலையே இருந்துட்டு இருக்கும். எனக்கு எத்தனை பிரச்சனை வேணாலும் வந்தால் தாங்கிக்குவோம்ப்பா, ஆனால் இந்த மன குழப்பத்தை மட்டும் என்னால் ஒன்றும் பண்ண முடியலன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தது. அந்த மன குழப்பங்கள் எல்லாம் உங்களோட கிரக நிலைகள், அதாவது உங்கள் ராசியின் அதிபதியான புதனை சார்ந்து மாறப்போது. அது மட்டும் இல்லாமல் திட்டமிட்டு செயல்படும் காரியங்கள் இந்த கால நேரத்தில் வந்து நீங்கள் நிறைய காரியங்களை திட்டமிடுவீங்க. அந்த திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி உங்களுக்கு சிறப்பாக வரப்போகுது.
மாணவர்களாக இருந்தால் உங்களுக்கு கூடுதல் பொறுப்பு வந்து சேரும். கூடுதல் பொறுப்பு வந்து சேர்றப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிப்பில் மட்டும் நாட்டம் இல்லாமல் போட்டி தேர்வுகள், விளையாட்டு, அது மாதிரி இதில் நாட்டங்கள் அதிகரித்து அது எல்லாத்துலேயுமே நீங்கள் மேலே முன்னாடி வர்றதுக்கு, முன்னுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பம், அதாவது முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளும் கிரக நிலைகளும் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்கல, கொஞ்சம் நீங்கள் எதிலையும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். காரிய தடை தாமதங்கள் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு ஒரு சில காரியங்களை கையில் எடுக்கிறப்போ அதில் வந்து ஒரு தடை தாமதங்கள் வரலாம். இருந்தாலும் அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த தடை தாமதங்களை வந்து பார்த்தீங்கன்னா மாதத்தோட முதல் பகுதி இருந்தாலும் போக போக அது மாறி உங்களுக்கு வெற்றி படிக்கட்டாக மாறப்போகுது. அதே போல் எதிலும் வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் கூட பணிபுரியவங்ககிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம். அப்படி விட்டு கொடுத்து போகிறப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவிகளையும் உங்கள் ஏற்றத்திற்கு ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவாங்க. உங்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் ஆர்வமும் அக்கறையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் உங்களை பார்த்து பிரமிக்கிற அளவுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் இந்த கால நேரத்தில் ஒரு பிரம்மாண்டமாக தாங்க பார்க்க போறீங்க, உங்களை பார்க்க போகிறாங்க மற்றவங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு செயலில் ஒரு செயலில் அக்கறையும் ஆர்வமும் காட்டி அந்த செயலை எந்த அளவுக்கு சீரும் சிறப்புமாக பண்ண முடியுமோ அப்படி பண்ணுவீங்க. அந்த வேலையை உங்களை விட யாரும் சிறப்பாக பண்ண முடியாது அப்படிங்கிற எண்ணமே அவங்களுக்கு வந்துடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதம். இந்த மாதம் உங்க குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போது. அதே போல எல்லா பிரச்சனையும் தீர வேலையில உங்களுக்கு பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு விடிவு காலம் வருது. இது உங்கள் முன்னேற்றத்துக்கு ஒரு காரணமாக இருக்க ப வேலையில ஒரு முறைக்கு பல முறை எந்த விஷயத்தை செய்யறா இருந்தாலும் வந்து ஒரு முறைக்கு இருமுறை பல முறை யோசிச்சு அதில் இருக்க சாதக பாதங்களை அறிஞ்சிட்டு அந்த விவாதங்களில் ஈடுபடுங்க. அது உங்களுக்கு ஏற்றத்தை கொண்டு வந்து தரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் பண வரவு அதிகமாக உண்டாகும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வீண் செலவுகள் வந்து கொஞ்சம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொத்துக்கள் வாங்கி விற்கிறீங்க இல்லையா, அதில் கொஞ்சம் கவனம் தேவைங்கிறது தான் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு ஒரே ஒரு முன்னெச்சரிக்கையாக நம்ம சொல்கிறோம். வண்டி வாகனங்களில் செல்றப்போ எப்போவுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக போக வேண்டியது அவசியம். ஆனால் இந்த கால நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக செய்ய வேண்டியது போக வேண்டியது அவசியமாக இருக்குது. அதே போல் அரசா அரசு சார்ந்த துறையிலேருந்து உங்களுக்கு இதுவரை நிலுவையில் இருந்த வேலைகளோ இல்லை உதவிகளோ உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் போது இதனால் ஒட்டுமொத்தமாக உங்கள் வாழ்க்கையில் இந்த கால நேரம் பொன்னான நேரம்னு சொல்லலாம். இதே போல் வந்து இன்னொரு மற்ற நல்ல காணொலியில் சந்திக்கிறோம். இதே போன்று வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கான வார பலன்கள், மாத பலன்கள், தினப்பலன்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இத்தோடு நம்ம வந்து இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை நல்லதாக சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.